First line நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அதிர்ச்சிகரமான எபிசோடு இது. ஆனால் நீங்கள் பார்த்தவர்கள் பலரும் ஏற்கனவே அதிர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. பலரும் வந்து தமிழக மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியில் இருக்கிறாங்க ஒரு 2-3 நாளாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 40 பேர் செத்ததை நான் பேச வரல. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் எதுலேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, எதுலேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசியலில், தமிழக அரசியலில், இந்திய அரசியல்லே இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்தது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம் நடப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்தார்கள். ஆனால் அது முறியடிக்கப்பட்டு விட்டது. சரியா? இப்போ இந்த வீடியோ பாருங்கள்.
நடிகர் வந்தா எவ்வளவு கூட்டம் வரும்னு உங்களுக்கே தெரியும் சிஎம் சார். அப்படி தெரிஞ்சு இடம் கேட்டா எதுக்கு கொடுக்க மாட்டீங்க? இவ்வளவு உயிர் போறீங்கன்னா போலீஸா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கடைசியில வந்து எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ விஜய் நான் வீடு உள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு, எல்லா ரசிகர்களும் பீ ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, அழுற விட்டுரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீங்க உள்ள இறங்கி பாருங்க, விஜய் நான் வீட்டு உள்ள போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்களேன், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் எரியும், நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?
பார்த்தீங்களா? இந்த தற்குறிக்கு ஒரு 15-16 வயசு தான் இருக்கும். இது என்ன பேச, போலீஸ் ஸ்டேஷனை பாம்பு வச்சு தகர்த்துருமா, அப்படியே அழிஞ்சிருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, சமீபத்தில் விஜய் நடித்த ஒரு படத்தில் இதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் பாம்பு வைத்து தகர்க்கக்கூடிய ஒரு காட்சி வரும். ஒரு 2-3 படத்துக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தில், அதாவது அட்லி டைரக்ஷன் பண்ண படம்னு நினைக்கிறேன், வரும். அந்த காட்சியை அந்த தற்குறி பார்த்துட்டு அதே மாதிரி யாருக்கு சவால் விடுது பாருங்கள், முதலமைச்சருக்கே. இது வந்து செவுத்தை பிடிச்சி நடக்கக்கூட இதுக்கு தெரியாது. முதலமைச்சருக்கும் காவல்துறைக்கும் இது வந்து சவால் விடுது. ஸோ இப்போ இவன் மட்டும்தான், இந்த தற்குறி மட்டும்தான் இப்படி இருக்கானான்னு இல்லை. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான தற்குறிகள் 15 வயசு, 17 வயசு, 18, இன்னும் 18 வயசே ஆகல, அவனுக்குலாம் ஓட்டு இல்லை. இது பூரா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாவேக்கால இருக்குது. அதற்கப்புறம் 18 வயசுக்கு மேலான தற்குறிகளும் நிறையா இருக்குது அதில். ஸோ அதோட ஒரு சாம்பிள் தான் இதை போட்டேன். அடுத்து இதை பாருங்கள், பார்த்தீங்களா? அதாவது தன் குழந்தை இறந்து விட்ட போது கூட ஃபோன் பண்ணி விஜய் சேஃப்டியாக போயிட்டாரான்னு ஒருத்தன் கேட்குறான்னா என்ன மனநிலையில் இருப்பாங்க இவர்கள், இவனோட மனநிலை தான் என்ன அப்படின்றத தான் நம்ம ஆராய போகிறோம். அது போக இந்த ஆட்சியை கலைத்து விட்டு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை நடத்தி பெரிய துப்பாக்கி சூடுகள் எல்லாம் நடத்தி மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்தது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அது இன்னும் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிடுவாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து மருத்துவர் கண்காணிப்பில் இருக்காப்புல. இதில் விஜயோடைய தலையீடு எந்த அளவுக்கு இருக்குது, விஜய்க்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னா அதை பற்றி தான் நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்னும் டீட்டெயிலாக உள்ளே போகலாம். அதாவது 1997 அமெரிக்காவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான்னா தொடர் ஜபங்களையும் இதையும் நடத்துகிறான். ஏன்னா நடத்தி என்ன பண்ணுறான்னா பலரை அவன் பேச்சினால் பேச்சு வன்மையினால் நம்ப வைக்கிறான். நம்ப வச்சு என்ன பண்ணுறான், ஒரு நாள் நேரடியாக வந்து 2000ல் வந்து உலகம் அழிய போகுது, அதனால நம்ம வந்து அதற்கு எல்லாம் செத்துருவாங்க, அவங்க எல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு வந்து கடவுளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அட்வான்ஸாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டோம்னா நம்ம அங்கே போய் வெல் செட்டில் ஆயிடலாம் கடவுளோட அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறான். நம்ப வச்சுட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது டீட்டெயில் நான் போவேன்னா, சைனைடு இதெல்லாம் கலந்த ஒரு அண்டால விஷத்தை வைத்து கொண்டு என்ன பண்ணுறான்னா அதை எல்லாருக்கும் பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்குறான். கொடுத்து நீங்கள் எல்லாம் குடிச்சிட்டு நம்ம எல்லாருமே செத்துருவோம்னு சொல்லி, அதற்கு அப்படி குடிச்சும் சாகலைன்னா அவர்களை உயிரோடு இருப்பவர்களை சுட்டுக் கொள்றதுக்காக ஒரு 2 கன்மேனையும் வச்சிடறான். அவனுக்கும் சம்பளத்தை கொடுத்து அவனோட பணி என்னன்னா, இந்த சைனைடை குடிச்சிட்டு சாகிறான்ல, சாகிற போக மீதி ஒருத்தன் பொழைச்சிட்டான்னா அவனை சுட்டுக் கொல்லணும். கொண்டுட்டு கடைசியாக இவர்களும் தற்கொலை செய்து கொள்ளணும். அப்போ ஒரு தற்குறி வந்து தான் வந்து கொலையும் பண்ணிட்டு சாகிறதுக்கு சேர்த்து கூலி வாங்கினான்னா அவன் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான்னு பாருங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான சம்பவம் நடந்து எல்லாம் மருந்து குடிச்சு செத்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 39 பேர் ஸ்பாட் அவுட். ஏன்னா அந்த ஜபம் பண்ணான் பாருங்க, அவனும் குடிச்சு செத்து போயிட்டான் அந்த பாஸ்டரும். அதே மாதிரி சுட்டவனும் செத்து போயிட்டான். அதில் வந்து ஒருத்தன் சுடலை கடைசியில். அப்புறம் அவனை தூக்கி குமுறினதில் போலீஸ் FBI வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. தூக்கிட்டு போய் விசாரித்ததில் இது பூரா தெரியுது. கிட்டத்தட்ட இதற்கு முன்பு ஒரு 170 மேற்பட்டவர்கள் இதே மாதிரி ஒரு கூட்டமே வந்து ஒரு அவன் யாரோ ஒரு தற்குறியை நம்பி இது பண்ணிட்டாங்க. இதே மனநிலை கொண்டவர்கள் தான் தாவைக்கால பலரும் இருக்கிறார்கள் அப்படின்ற அதிர்ச்சி தகவல் தான் இப்போ உள்ள 35 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னன்னா, இவங்க பேசுறது கொடூரமாக இருக்குது, இவங்க செயல்பாடுகள் கொடூரமாக இருக்குது. விஜயை பற்றி எவனாச்சும் விமர்சனம் பண்ணான்னா அதில் வந்து ஈ காக்கா மாதிரி போய் அசிங்க அசிங்கமாக அசிங்க அசிங்கமாக ரொம்ப கேவலமாக அவரோட அம்மா பொண்டாட்டி அது இதெல்லாம் கிளி கிளின்னு அரசியல் பதிலெலாம் கிடையாது, கிளி கிளின்னு கிழிச்சு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ட்விட்டுக்கு பதிலடியும் யூடியூப்லேயும் போய் போடுறது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எந்த கட்சிக்காரர்களும் எவனுமே அது மாதிரி செஞ்சது கிடையாது, இவன் செய்கிறான். ஸோ அப்போ இவர்களுக்கு வந்து என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ வந்து விஜய் பிறப்புலையும் விஜய் அம்மாவை பற்றியோ இல்லை விஜய் பொண்டாட்டியை பற்றியோ விஜய் மகளை பற்றியோ அடுத்தவனால் போட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் போட்டால் என்ன ஆகும்? எவ்வளோ அசிங்கம் அது, எவ்வளோ கேவலமாயிரும். ஸோ இதெல்லாம் தெரியாமல் இந்த முட்டா பசங்க தற்கொலைகள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நீண்ட நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ என்ன ஆகுனா, கரூரே மயான அமைதியாயிருச்சு. இப்படி ஒரு சம்பவம் நடந்து 40 பேர் செத்ததாகவே செத்தவன் வீட்லேயும் கண்டுக்கல. அந்த இதுக்கு கூட்டத்தில் போய் செத்தான் பாருங்க, புருஷனை பறி கொடுத்தவ பொண்டாட்டியை பறி கொடுத்தவ எவனுமே அதை பற்றி அடுத்து பேசவே இல்லை. எல்லாரும் என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் நல்லா இருக்கார்ல, விஜய் தப்பிச்சிட்டார்ல, ஏன் பொண்டாட்டி போனால் போயிட்டு போகிறா, இன்னொரு பொண்டாட்டி கட்டிக்கலாம், என் பிள்ளை போனால் போயிட்டு போகுது, இன்னொரு பிள்ளையை பற்றிக்கலாம், ஆனால் விஜய் உயிரோடு இருக்கார்ல, சேஃப்டியாக போய் சேர்ந்துட்டார்ல தலைவர். இது என்ன மாதிரியான மனநிலை இருந்தால் அதிர்ச்சியில் எல்லாரையும் நான் சொல்லலை, 40 பேர் குடும்பத்தை சொல்ல, அதில் பலரும் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கவங்கள இது என்ன மனநிலையில் இருக்கான் பாருங்கள். எப்படி இந்த இது போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த தமிழ்நாடு இப்படிப்பட்ட தற்கூரிகள்லாம் இருக்கான்றதை கேட்டு 35 வயதுலேருந்து ஒரு 60 வயது இருக்கவங்களாம் ஷாக் ஆகி போயிருக்காங்க. ஸோ இந்த கூட்டம் பெருங்கூட்டமான இல்லை, ஒட்டு மொத்தமாகவே தமிழ்நாடு முழுவதுமே ஒரு 15லேருந்து 20 லட்சம் பேர் இருக்கான். அந்த 20 லட்சம் பேரில் 10 லட்சம் பேர் அப்படி கிடையாது. யாரும் தாவைக்கால இருக்க பகுதி பேர் அப்படி கிடையாது. அவன்லாம் ஏதோ சினிமா வெறியன் வந்து பார்க்க வரான். மீதி 10 லட்சம் பேரில் தற்குறிகள்னா மகா தற்குறிகள் ஒரு 2-3 லட்சம் பேர் இருக்கான். இதுதான் எல்லா அரசியல் கட்சியிலையும் அதிகபட்சமான தற்குறிகளை கொண்ட ஒரு கட்சி தான் தவெக. ஸோ இப்போ இதில் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த தற்குறிகளை வைத்து தமிழகத்தில் ஆட்சியை கலைத்து விட வேண்டும், நேபாளை போடுற ஒரு திட்டம் போடுறான் ஒரு கட்சிக்காரன். அவன் என்ன பண்ணுறான்னா, இது விஜய்க்கு தெரியுமானா சத்தியமாக தெரியாது. இல்லை விஜய்க்கு இதில் உடன்பாடு இருக்குன்னா இல்லை. இல்லை விஜய் இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காப்லையானா இல்லை. விஜயை வைத்து இவர்கள் திட்டம் போடுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்களை தூண்டி விட்டு இந்த இதுக்கு செத்ததுக்கு காரணம் செந்தில் பாலாஜி, அமைச்சர்கள், திமுக காரங்க, மு க ஸ்டாலின் தான் காரணம், போலீஸ் தான் காரணம்னு வதந்திகளை பரப்பி விட்டு இந்த தற்குறிகள் வந்து நீங்கள் ஒரு ஆட்சியை கலைக்க வேண்டும், ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தணும்னா 50,000 பேர் திரண்டாலே பெரிய விஷயம். 10,000 பேர் திரண்டாலே இந்த ஸ்டேட் அலறி போயிடும். எல்லா போலீஸையும் கொண்டு வந்து நிறுத்தினாலும் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ வந்து நேபாளம் போல ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வைங்க, அதுக்கு தான் இவங்க தூண்டுதல் போடுறாங்க. எப்படின்னா, விஜய் தொண்டர்களாக இருக்கக்கூடிய தற்குறிகளை வைத்து அந்த ஒரு தற்குறி கூட்டத்தை மட்டும் பிக்கப் பண்ணி, ஏன்னா அந்த 15-20 லட்சம் பேர் விஜய் ஃபாலோவர்ஸ் இருக்கான்னு வச்சுங்களேன், அதில் ஒரு 1 லட்சம் பேரை மட்டும் தூண்டி விட்டோம்னா என்ன ஆகும்னா, விஜய் வந்து என்ன பண்ணான்னா, இதுக்கு அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, அந்த கட்சிக்காரன் எதிர்பார்த்தது என்னன்னா, விஜய் எப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஏன்னா இது பெருங்குற்றம், எந்த தலைவனாக இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணால் என்ன ஆகும்னா, பலரும் தீ குளிச்சு சாகிறதுக்கு தயார். ஏன்னா தற்குறிகள் தானே நிறையா இருக்கான். ஸோ இதில் வந்து தீ குளிச்சு சாவாங்க நிறையா பேர். ஒரு 10-50 பேர்னாலும் தீ குளிச்சிருவான். 10 பேர் தீ குளிச்ச தகவல் பரவ வச்சுனாலும் அவன் அவன் அங்கங்கே தீ குளிப்பான், மருந்தை குடிச்சு செத்துருவான். ஏன்னா இப்போ ஒருத்தன் செந்தில் பாலாஜி பேரை எழுதிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஒரு சைக்கோ செத்து போயிட்டான் கிராமத்தில். இதுக்கெல்லாம் காரணம் அவர் தான். சார் அவர் தானே, நீ ஏன் சத்த, நீ ஏன் சாகிற? அப்போ அவன் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்திருக்கான். அவன் ஒரு சைக்கோ, மனநலம் பாதிக்கப்பட்டவன், விஜய் கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கான், அவனாக செத்து போயிட்டான் மருந்தை குடிச்சு எழுதி வச்சுட்டு. ஸோ இப்படிப்பட்ட தற்குறிகள்லாம் வந்து நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி எந்த கட்சியுமே கிடையாது இதுதான். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர்களை தூண்டி விட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை உருவாக்கி திமுக தான், அதாவது இவங்க போய் செத்து இவனாக வந்து கரண்டை பிடிச்சி செத்து போயிட்டான், பள்ளத்தில் விழுந்து செத்து போயிட்டான். சரி, இவன் கூட்டத்தை நெருக்கடியை பண்ணி இந்த கூட்டத்தை வந்து உற்பத்தி செய்து இந்த கூட்டத்தை ஒரே இடத்துல நெருக்கடிக்கு கொண்டு வந்து விஜய்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னா அந்த கட்சியில் இருக்க சில தற்கொலைகள் செஞ்ச வேலை தான் இது. இது விஜய்க்கு தெரியுமா இல்லை விஜய் என்னன்னு இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்களை தூண்டி விட்டு விஜயை கைது செய்திருந்தால் விஜய் கைது செய்தால் மிகப்பெரிய போராட்டத்தை ஈடுபட வைத்து ஒரு 10,000 20,000 சுள்ளாங்கில இறக்கி விடும்போது என்ன ஆகும்னா, இப்போ நேபாளில் நடந்த மாதிரி போலீஸ் தடியடி நடக்கும், கண்ணீர் புகை கொண்டு வீசும். ஏன்னா அதையும் மீறி போலீஸை அடித்து கொன்று ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்த வேண்டியது வரும். அப்போ துப்பாக்கி சூடு நடத்தினா ஒரு 10 பேர் செத்து போயிடுவான்ல. இதை வைத்து திமுக ஆட்சியை கலைத்து விட்டு நம்ம கவர்னர் இருக்கார்ல, மாபெரும் தலைவர், இவருடைய ஆட்சியை கொண்டு வந்து விட்டு அட்வான்ஸாக தேர்தல் நடத்தணும்னு ஒரு கட்சிக்காரன் திட்டம் போடுறான். அதற்காக ஒரு லாபி பண்ணுறான். ஸோ பிஜேபியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது மாநில தலைவராக இருக்க ஏன்னா நயினார் நாகேந்திரன் அந்தளவுக்கு கொடூரமான ஆள் கிடையாது. அப்படி ஒரு சம்பவங்களெல்லாம் ஈடுபட்டு இப்படி அரசியலை செஞ்சு பல கொலைகளை செய்து அதற்கு காரணமாயிருவாரானா ஆக மாட்டார். சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது பொன்னாரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி ஆள் கிடையாது. இன்னும் பலரை எடுத்துக்கலாம். ஏன் தாமரை மலர்ந்த தீர்மை கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரிலாம் இவ்வளோ கொடூரமான ஆள் கிடையாது. ஆனால் அதில் கொடூரமாக திங்க் பண்ணுறவனை வச்சு கட்சியில் முன்னாள் பதவியில் இருந்தவங்களெல்லாம் வச்சு என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரியான ஒரு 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 பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி போலீஸாரை துப்பாக்கி சூடு நடந்து கலவரத்தை உண்டு பண்ணி அதில் துப்பாக்கி சூடு எதை நடந்துச்சுன்னா அதை பேஸ் பண்ணி திமுகவை தூக்கி விட்டுட்டு அதற்கப்புறம் மே மாதம் நடக்கக்கூடிய தேர்தலை அட்வான்ஸாக ஜான்வரியிலே டிசம்பர்லேயே ஜான்வரியிலே நடத்தி திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயர், திமுக அடியோடு அழித்து அவர்களை கைது செய்து பல்வேறு வேலைகளை செய்வதற்கான திட்டம் தீட்டினார்கள். ஆனால் திமுக அழகாக ஒரே பாலில் ஸ்டாலின் வந்து தொடவே இல்லை. யாரை? விஜயை தொடலை. சரி, விஜயை தொட்டு கைது பண்ணுறதுனால விஜய்க்கு பாதிப்பாகும், இல்லை விஜய் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும். இது விஜய் தானே கவலைப்படணும், இவங்க ஏன் கவலைப்படுறாங்க அப்படின்னா, முதல்ல நம்ம நேற்று வச்ச ஒரு பிரேக்கிங் என்னென்னா, நம்ம சொன்ன ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல், விஜயை வந்து வைத்து இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்சியை பிடிப்பதற்கு விஜயை மிரட்டி சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி விஜயை மிரட்டி விஜயை வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே இழுக்கணும்னு பார்த்தா, ஆனால் விஜய் அதற்கு உடன்படவில்லை. இப்போது வரை உடன்படவில்லை. ஏன்னா இப்போ வந்து விஜய் வந்து மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருக்காப்புல, மன ரீதியாக மன உளைச்சலுக்கு ஆளாகி பாதிக்கப்பட்டிருக்காப்புல. தப்பு விஜய் மேலே இருந்தாலும் ஆனால் விஜய் வந்து இப்படி நடந்து விட்டதே என்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கார். ஆனால் அதில் என்னன்னா, விஜயை வைத்தே காய் நகர்த்தி விஜய் மேலே பழியை போட்டு ஆட்சியை கலைப்பதற்கான வேலைகளை வேறு ஒரு பயங்கரமான கட்சி செய்து கொண்டிருந்தது. அதையும் திமுக நேற்று முறியடித்து விட்டது. விஜயை தொடவே இல்லை, அரெஸ்ட் பண்ணவே இல்லை. அரெஸ்ட் பண்ணாதானடா நீங்கள் தூண்டி விடுவீங்க என்ன? ஸோ அப்போ விஜயை தொட்டோம் அப்படின்னா இவர்கள் பாதுகாப்புக்கு வர மாதிரி இந்த தற்குறிகளை தூண்டி விட்டு அவர்களை வைத்து இது பண்ணி, இதுக்கு தாவே காலவரும் முக்கிய புள்ளி, ஒரு 6 அடிக்கு மேலே இருப்பான் ஒருத்தன், அவன் தான் எல்லாத்துக்குமே காரணம். புரியுதா? அந்த நபர் வந்து எப்படின்னா, அந்த நபர் மேலே அரெஸ்ட் வாரண்ட்டும் போடல, அரெஸ்ட்டும் பண்ணல, எஃப்ஐஆர்லேயும் சேர்க்கலை. அவன் வந்து என்னென்னா காசு கொடுத்து மீடியாட்ட நேற்று ஒரு பிரேக்கிங்கை பரப்பி விட்டான், இவன் அந்த நபரை கைது செய்கிறதுக்கு இருக்குன்னு எல்லாம் பிரேக்கிங் போட்டாங்க. புரியுதா? ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சதி நடந்து மிகப்பெரிய ஒரு சதியாக்கி இதை திமுகவுக்கு எதிராக திருப்பி செந்தில் பாலாஜிக்கு எதிராக திருப்பி நீதிமன்றத்துக்கு போனாலும் செந்தில் பாலாஜி மேலே ஒரு கெட்ட பேரை ஏற்கனவே ஏற்படுத்தி விட்டாங்க. ஒரு வருடத்துக்கு மேலே தண்டனை அனுபவித்து ஜெயிலில் இருந்தாப்புல. அப்போ டக்குன்னு செந்தில் பாலாஜி மேலே சொன்னால் நீதிமன்றம் வந்து அதை ஒத்துக்கணும், நம்பும்.
செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி இவர் தான் பாருங்கள், ஏற்கனவே நாங்கள் சொன்னோம் ஊழல்வாதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் திட்டமிட்டு இப்படி பண்ணியிருக்காருன்னு ஒரு பெரிய மாஃபியா கும்பல், அதாவது யூடியூப்பில் ஒரு மாஃபியா கும்பல் இருக்குது, அந்த மாஃபியா கும்பலுக்கும் காசை கொடுத்து இது எல்லாத்தையும் மிகப்பெரிய அளவில் பிளான் பண்ணாங்க. ஆனால் அது முறியடிக்கப்பட்டு விட்டது. புரியுதா? இல்லைன்னா இந்நேரம் ஆட்சி மாறி இருக்கும். மிகப்பெரிய கலவரம் சென்னையிலையும் திருச்சியிலையும் வெடித்து சிதறி இருக்கும். பல அலுவலகங்களுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கும். பெரிய ஒரு புரட்சி மாதிரி ஏற்படுத்தி அதை வைத்து சட்டம் ஒழுங்கு போச்சுன்னு சொல்லி திமுகவை வைத்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அவர்களை ஆட்சியை கலைத்து விட்டு ஆட்சி மாற்றத்துக்கு ஏற்படுத்துவதற்கு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் ஸ்வீப் பண்ணிவிட்டு எலெக்ஷன் வச்சு அந்த கட்சி, அந்த தெரியும் அந்த கட்சி எதுன்னு. ஸோ அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு முயற்சியை எடுத்தார்கள். அது முறியடிக்கப்பட்டு விட்டது அப்படின்றது. அதை நம்ம ஏன் நேற்று போடல அப்படின்னா அதோட தொங்கல் தொடுக்கல்லாம் இன்னும் கொஞ்சம் இருந்தது. இதில் சில பேர் வந்து மீடியாவில் பரப்பி விட்டா விஜய் கைது அப்படின்னா, அதாவது போலியாக பரப்பி விட்டோம்னா உடனே தொண்டர்கள் கொந்தளிச்சிருவாங்கல்ல. விஜய் கைது செய்யலைன்னா கூட கைதுன்னு ஒருத்தன் பரப்ப போகிறான், கைது செய்யப்படுவாரா, கைது செய்யப்படுவார் விஜய்ன்னு தேவையில்லாமல் தூக்குறதுன்னா கரூர்லேயே தூக்கியிருப்பாங்க, அரசாங்கம் தூக்கியிருக்கும், காவல்துறையை தூக்கியிருக்கும். ஏன் தூக்கலை? மிக அருமையான இந்த சதி திட்டத்தை முறியடித்திருக்கிறது திமுக. ஸோ எல்லா பழியும் தூக்கி இவங்க பண்ணிவிட்டு இவங்க கூட்டத்தை கூட்டிட்டு இவங்க நெரிச்சு செத்து போயிட்டு இவன் கட்சிக்காரனுக்குள்ளேயே நெரிச்சு செத்து போயிட்டு, ஏன்னா பழி யார் மேலே போடுறான்னா சம்மந்தமே இல்லை. நம்ம திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு நீங்கள் நினைக்காதீங்க, புரியுதா? அப்படி நினச்சாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா ஆனால் வந்து நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சதியை இந்த பக்கமாக திருப்பி விட்டு அதை செய்தது தாவேக்காவும் கிடையாது அப்படின்றது தான் நம்மளோட கதை. தாவேக்காவை வைத்து திமுகவை எதிர்த்து அழித்து விட வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு திருட்டு கட்சி செய்த வேலை தான் இது, முறியடிக்கப்பட்டு விட்டது. ஸோ அடுத்தடுத்து இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. என்னென்ன அதாவது மனிதர்கள் கொலை செய்து கொடூரங்களை செய்து அதன் மூலமாக ஆட்சிக்கு வர வேண்டும், ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் ஒரு கொடூர கும்பல் இப்போது உருவாகியிருக்கிறது. இதை பார்த்து தான் தமிழக மக்கள் அச்சத்தில் இருக்கு. 35 வயதுக்கு மேற்பட்ட இருக்கக்கூடியவங்க, 40 வயதுக்கு மேற்பட்டவங்க இந்த மாதிரி ஒரு அரசியலை தமிழக வரலாற்றில் கலைஞர் இருக்கும்போதும் சரி, ஜெயலலிதா இருக்கும்போதும் சரி, எம்ஜிஆர் காலத்திலும் சரி, காமராஜர் அண்ணா காலத்தில் தொடங்கி தற்போது 2025 வரை இது போன்று அவர்கள் கேள்விப்பட்டதும் கிடையாது. இப்படிப்பட்ட தொண்டர்கள் இருப்பார்கள் என்று இவர்கள் பார்த்ததும் கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் தற்குறிகளாக இருப்பார்கள் என்ற அதிர்ச்சியிலிருந்து 35 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்களும் பொதுமக்களும் இன்னும் நிச்சயமாக அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் இருக்காங்க. ஏனென்றால் இந்த குழந்தைகள் எல்லாரும் செத்தும் கூட இந்த தற்குறிகள் அவருடைய நடந்து கொள்ளக்கூடிய விதம், பேசக்கூடிய விதம் வந்து தமிழ்நாட்டிலேயா இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்து ஒரு எக்ஸ்க்ளூசிவோடு நான் சந்திக்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.